அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற ஒரு டாப்பிக்கான classes தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது உங்களுக்கு எங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த யூனிட் சிக்ஸ்ன்னு வருது இல்லையா, இதில் உங்களுக்கு வரும். முன்னாடி யூனிட் எயிட்டாக இருந்துச்சு, இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்றத நம்ம முழுக்க முழுக்க உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டோம். பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை இவங்களை பற்றிலாம் வரும். அது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சு கொடுத்துட்டோம். அதே போல் இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டாபிக்ல இது எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம இதுலேயுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஏற்கனவே முடிச்சு கொடுத்துட்டோம். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வகுப்புகளில் உங்களுக்கு தமிழ்நாட்டின் தொடக்க கால தேசிய அதிர்வுகள் அப்படின்றத உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி சுதேசி இயக்கம் மற்றும் பிற தலைவர்கள் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ சுதேசி இயக்கம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணோம். உங்களுக்கு வஉசி, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதியார் அவங்கெல்லாம் பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி தலைவர்கள் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஆர்டராக ஒரு பத்து தலைவர்கள் பற்றி, தமிழ்நாடு ஓரியன்டான ஒரு பத்து தலைவர்கள் எல்லாரையுமே நம்ம உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டோம். புரியுதுங்களா? ஓகே. இப்போ இந்த தலைவர்களாக முடிச்சு கொடுத்த பிறகு தென் உங்களுக்கு நம்ம திரும்ப அந்த பேக் டு சுதேசி இயக்கம் மூமெண்ட் அப்படின்றதுக்கு போக போகிறோம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த சுதேசி இயக்கம் மற்றும் பிற தலைவர்கள் அப்படின்றது ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். அப்போ சுதேசி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்குமான விஷயங்கள் நம்ம இந்த டாப்பிக்கில் படிக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம இன்னும் கொஞ்சோண்டு பெண்டிங் இருக்குது, ஒரு ஒன்றரை பக்கம் மட்டும் பெண்டிங் இருக்குது. அதை நம்ம இந்த வகுப்பில் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். தென் வரக்கூடிய வகுப்புகளில் இந்த அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகள் உங்களுக்கு சிம்பிள் அப்படியே போயிடும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒத்துழையாமை இயக்கம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தென் உங்களுக்கு சைமன் குழு எதிர்ப்பு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சட்டமறுப்பு இயக்கம், உப்பு உப்பு சத்தியாகிரகம் வரும். அதுக்கப்புறம் அப்படியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தனிநபர் சத்தியாகிரகம், வெள்ளையனை வெளியேறு இயக்கம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படி சொல்லி உங்களுக்கு போயிட்டே இருக்கும். அப்படியே இது எல்லா விஷயமே ஒரு ஒரு INM நீங்கள் படிச்சுட்டு தான் இந்த டாபிக் படிக்கணும். ஐஎன்எம்ல படித்ததில் நம்ம ஆர்டராக தான் இங்கே போவோம். அங்கே படித்தது இந்தியா ஓரியன்டாக படிப்போம், இங்கே தமிழ்நாடு ஓரியன்டாக அதில் என்னென்ன தகவல்கள் நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு இந்த பதிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த நம்ம வகுப்புகள், இந்த டாப்பிக்கான வகுப்புகள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா Unit eight INM அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். Unit eight INM தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். முன்னாடி யூனிட் எயிட்ன்றதுனால அப்படியே இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்டிருந்த இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இது எல்லாமே கிளாஸஸ்மே உங்களுக்கு அதில் தான் வரப்போகுது. நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம பார்த்தோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் உங்களுக்கு சுதேசி இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த சுதேசி இயக்கம் இளைஞர்களுக்கு எழுச்சியூட்டுது. வஉசி ஐயர், சாரி வஉசி இருக்கலாம், உங்களுக்கு சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதியார், இவங்கெல்லாம் இந்த டைமில் தான் பீக் ஆகுறாங்க. அவங்க எல்லாருமே என்ன ஆயிட்டாங்க, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் ஒம்போதுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே எல்லாமே டவுன் ஆயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சுப்பிரமணிய பாரதியார் எங்கே ஓட்டாரு, பாண்டிச்சேரிக்கு போயிட்டாரு. புரியுதுங்களா? அப்போ இந்த டைமில் தமிழ்நாட்டில் இருந்தக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு ஒரு தலைமை பாதை யாருமே இல்லை. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா புரட்சிகர பாதையை நோக்கி என்ன பண்ணுறாங்க, திரும்பி போகிறாங்க. பாண்டிச்சேரி அவங்களுக்கு அந்த பாதுகாப்பான புகலிடம் ஆயிடுது. அங்கே போய் தங்கிக்கிறாங்க, சேஃபாக அங்கே இருந்துக்கிறாங்க. அங்கே ஃப்ரெஞ்சுக்காரவங்க கண்ட்ரோலில் இருந்ததுனால.
இந்த புரட்சிகரவாதம் குறித்த அறிமுகமும் பயிற்சியும் அவங்களுக்கு எங்கே கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த லண்டன்ல இருந்த இந்தியா ஹவுஸ் அப்படின்றது பார்த்துருப்போம். வாவேசு ஐயர் போனப்ப அங்கிருந்து தான் படிச்சிருந்திருப்பார். அந்த மதன்லால் திங்காரா அங்கிருந்து தான் சுட்டு கொன்றிருப்பார். அந்த இந்தியா ஹவுஸ் அப்படின்றதுல இருந்து இந்த புரட்சிவா புரட்சிகரவாதம் குறித்த அறிமுகமும் பயிற்சியும் இளைஞர்களுக்கு கிடைக்கிது. அதே போல பாரிஸ்லேயும் கிடைக்கிது. அப்போ இந்த புரட்சிகரவாத கருத்துக்கள்லாம் ஏற்றுக்கிட்டு தான் என்ன பண்றாங்க, வாஞ்சிநாதன் ஆஷை சுட்டு கொல்றாரு. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது எங்கே போனாலும். தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான சம்பவம்னா ஆஷ் கொலை பண்ணது அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த இந்த சு இந்த புரட்சிகரவாதிகள்ல ரொம்ப முக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா M P T Acharya, V V Subramanianar, T S S Rajan இவங்களாம். அப்போ டிஎஸ்எஸ் ராஜன் அப்படின்றவர் இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருந்திருக்காரு. புரட்சிகர நூல்கள்லாம் சென்னையில் விநியோகம் பண்ணுறாங்க பாண்டிச்சேரி வழியாக. அப்போ அங்கேருந்து புரட்சிகர நூல்களை அங்கேருந்து எழுதி உங்களுக்கு பாண்டிச்சேரி கொண்டு வந்து பாண்டிச்சேரியிலேருந்து என்ன பண்ணுறாங்க, சென்னைக்கு சென்னை மாகாணத்துக்கு விநியோகம் பண்ணுறாங்க. புரட்சிகர செய்தித்தாள்கள்லாம் என்ன பண்ணுது, பாண்டிச்சேரியிலேருந்து விநியோகம் பண்ணுறாங்க. அப்போ இந்தியா, விஜயா, சூரியோதயம் போன்ற பாரதியாருடைய இதழ்கள்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து வெளியே வருது. அதே போல் சில செய்தித்தாள்கள் இந்த மாதிரி புரட்சிகர செ கருத்துக்களை வெளியிட்ட செய்தித்தாள்களும் பாரதியுடைய பாடல்களும் தடை பண்ணுறாங்க ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அரவிந்த கோஷ், we we Subramanianar, வாவேசு ஐயர் இவங்கெல்லாம் வந்து அங்கேருந்து வராங்க. அப்போ இங்கெல்லாம் இங்கேருந்து இங்கெல்லாம் இருந்து இந்தியா ஹவுஸ்லேருந்து இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் புரட்சிகர நடவடிக்கைலாம் தீவிரமடைது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வாஞ்சிநாதன் சுட்டுக் கொல்றாரு, இதெல்லாம் நடக்குது. இது இந்த சம்பவங்கள் முதல் உலகப் போர் வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் தொடங்கக்கூடிய இந்த சம்பவங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் உலகப் போர் தொடங்கும் வரைக்கும் இந்த புரட்சிகர செயல்பாடுகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுதான் அந்த புரட்சிகரவாதிகளின் பங்கு. இந்த பிறகு அதன் பிறகு உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும். அப்போ அன்னி பெசன்ட் அம்மையாரை பற்றி நம்ம நிறைய இடத்துல படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ லீடர்ஸ்லேயும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அப்போ அவங்கள பற்றின இருக்க எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. தலைவர்கள் உருவாதெல்லாம் நம்ம அன்னி பெசன்ட் அம்மையாரை பற்றி தனியாக போட்டிருக்கோம், அதுக்கான புக்குமே நம்ம போட்டிருக்கோம். அப்போ இந்த அன்னி பெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தீவிர தேசியவாதிகள், புரட்சிகர தேசியவாதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அடக்கிட்டாங்க. தீவிர தேசியவாதிகளையும் ஃபுல்லாக அடக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் புரட்சிகர தேசியவாதிகள்னு ஒரு கேங் உருவாகுது, அதையும் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அடக்கிட்டாங்க. தமிழ்நாடு ஓரியன்டாக தகவல்கள் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதனால அரசியலமைப்பு சீர்திருத்தம் ஏற்படலாம். அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அதனால அரசியலமைப்பு சீர்திருத்தம் ஏற்பட்டு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம்னு சொல்லி மிதவாதிகள் நம்புறாங்க. ஆனால் மின்டோ மார்லி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல வரக்கூடிய அந்த மின்டோ மார்லி சட்டம் பொறுப்பாட்சியை வழங்கலை, அதனால மனச்சோர்வு அடைகிறாங்க. இருந்தும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆங்கிலேயர்களுடைய உலகப்போர் முயற்சிக்கு காங்கிரஸ் ஆதரவு தராங்க. இதன் மூலமா நமக்கு சலுகைகள் ஏற்படலாம், முதல் உலகப்போர் முடிவில் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றக்காக அவங்க நமக்கு ஏதாச்சும் தரலாம் அப்படின்னு சொல்லி மிதவாதிகள் அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்படி இந்த மாதிரி என்ன நடக்குது அப்படின்னா தீவிர தேசியவாதிகளை அடக்கிட்டாங்க, புரட்சிகர தேசியவாதிகளையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டாங்க, மிதவாதிகளும் ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற இந்த பட்சத்துல தான், இந்த டைம்ல ஒண்ணுமே நடக்காம இருக்கக்கூடிய இந்த டைம்ல தான் யார் வராங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் வராங்க. இப்படி தேசிய இயக்கம் தளர்வுற்று இருந்த நிலையில வரக்கூடிய அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர்ல. அப்ப இதை பத்திலாம் இன்டெப்தா நம்ம எங்க பார்த்துருக்கோம்னா அந்த INM classes பார்க்குறப்பே பார்த்தோம்.
இங்கே நம்ம தமிழ்நாடு ஓரியன்டான தகவல்கள் மட்டும் பார்த்தாலும் போதும். ஸோ அங்கே பார்க்கக்கூடிய எல்லா தகவலும் நீங்கள் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே போல் G S Arundale, P P Wadia, C P Ramasamy இவங்களாம் அவங்களுக்கு துணை நிற்கிறாங்க. இருந்தாலும் இவங்க ஆங்கிலேய அரசுக்கு ஓரளவு விசுவாசத்தை கொண்டு எங்களுக்கு பிரிட்டன் கண்ட்ரோலில் தன்னாட்சி இங்கே உள்ளே ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இவங்களுடைய பத்திரிகைகள்லாம் கொடுத்துருக்கோம், ஏற்கனவே நல்லா படித்த விஷயங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காமன்வீல் வாராந்திர பத்திரிகை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நியூ இந்தியா தினசரி பத்திரிகை. இவங்க நூல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வெளிவந்த நூல்கள் how India wrote for freedom அப்படின்ற ஒன்றும், இந்தியா எ நேஷன் இந்தியா ஒரு தேசம் அப்படின்ற ஒரு இரண்டு புத்தகங்களும் அவங்க எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்திரிகை சட்டத்தின்படி இவங்க முக்கியமான நூல்கள்லாம் முக்கியமான கருத்துக்கள்லாம் வெளியிட்டதுனால பிணைத்தொகை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்துறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க. மாணவர்கள்லாம் பெரும் எண்ணிக்கையில தன்னாட்சி இயக்கத்தில் சேர்றாங்க. இவங்கெல்லாம் சாரணர் இயக்கமாகவும் தொண்டர் குழுவாகவும் இருந்து மக்களுக்கு சேவை செய்யறதாக மாற்றப்படுறாங்க. அன்னி பெசன்ட் மற்றும் அவரை சார்ந்தோர் பொது மேடையில பேசுறதுக்கு அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுறதுக்கும் தடை விதிக்கிறாங்க. அன்னி பெசன்ட் சார்ந்த அன்னி பெசன்ட்டும் அவங்களுடைய சார்ந்தவங்களும் நீங்க பொது மேடையில பேசக்கூடாது, அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது அப்படிலாம் சொல்லி ஆங்கிலேய அரசு நிறைய தடைகள் போடுது. அவங்க முக்கியமான கருத்து அப்ப இந்த அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திர கூடிய மாட்டு வண்டியை சிறந்த இந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இங்கிலாந்தின் கடினமான தருணம் இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே நம்ம I N M படிக்கிறப்ப படிச்சிருப்போம். ஓகேங்களா? அப்போ தென் உங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற முக்கியமான சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் பன்னெண்டு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நிறைய இடத்துல இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் பன்னெண்டாம் தேதி சென்னை ஆளுநராக இருந்த பெட்லாண்டு பிரபு அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் பன்னெண்டாம் தேதி சென்னை ஆளுநராக இருந்த பெட்லாண்ட் பிரபு என்ன பண்றாரு, அம்மையை நேரில் சந்திக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் வலுப்பெற ஆரம்பிக்கிற நேரத்துல சென்னை ஆளுநராக இருந்தவர் யாருன்னா பெட்லாண்டு பிரபு அப்படின்றவர். அன்னி பெசன்ட் அம்மையார் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இந்தியாவுடைய நிலைமை இதுதான் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்க தயவு செஞ்சு இங்கிலாந்துக்கே போயிருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்ணிட்டாங்க, நான் அப்படிலாம் போக மாட்டேன், தன்னாட்சியை வாங்கி கொடுத்து தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரு மூணு நாள் கழிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆங்கிலேய அரசால் கைது பண்ணிடுறாங்க. யார் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார், அவங்க கூட இருந்த ஜார்ஜ் அருண்டேல், பிபி வாடியா, இவங்க மூணு பேரையும் கைது பண்ணி நீலகிரி சிறையில கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? ஓகே. அப்ப இதை எதிர்த்து இதை எதிர்த்து அப்போ பிபி வாடியா என்ன பண்றாரு, தொழிற்சங்கங்கள் மூலமா தொழிலாளர்களை திரட்டியிருப்பார். தொழிற்சங்கம். அப்ப பிபி வாடியா, ஜார்ஜ் அருண்டேல் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க எல்லாம் போங்கப்பான்னு சொல்லி அவங்கள விட்டுட்டு யாரை மட்டும் பிடிச்சி வச்சுட்டாங்க, அன்னி பெசன்ட் அம்மையாரை மட்டும் பிடிச்சி வச்சுட்டாங்க. அப்போ பிபி வாடியாவும் ஜார்ஜ் அருண்டேலும் சும்மா இருப்பாங்களா? பிபி வாடியா என்ன பண்றாரு, அவர் மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான தொழிலாளர்களை ஒன்றிணைத்ததில் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் பிபி வாடியா. அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய தொழிற்சங்கங்கள் மூலமா தொழிலாளர்களை திரட்டுறாரு. திரட்டி அந்த போராட்டங்களை ஈடுபடுறாரு, அன்னி பெசன்ட் அம்மையாரை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதே போல அன்னி பெசன்ட் அம்மையாரை கைது செய்தமைக்காக தன்னுடைய சர்ப்பட்டத்தை துறந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எஸ் சுப்பிரமணியம் அப்படின்றவர் தான். எஸ் சுப்பிரமணிய ஐயர் அவர் தான் நமக்கு சர்ப்பட்டத்தை துறந்திருப்பார். மக்கள் இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுக்கறதுனால அன்னி பெசன்ட் அம்மையாரை விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலையின் போது அவருக்கு வழிநெடுக வரவேற்பு ஏற்படுது. ராஜாஜிலாம் இந்த மாதிரி டைம்லாம் சின்ன பையனா இருந்து சேலத்துலலாம் அந்த அன்னி பெசன்ட் அம்மையாருடைய விடுதலைக்காக வரவேற்பு கொடுத்ததுல முக்கியமான ஒரு நபராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல மான்டேகு பிரகடனம் வருது. இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்குவதே பிரிட்டிஷ் நோக்கம் அப்படின்னு சொல்லி யார் அறிவிச்சிட்டாங்க? மான்டேகு அறிவிச்சிட்டார். இதை தன்னாட்சி இயக்கத்திற்கு கிடைத்த பரிசா அறிவிக்கிறாங்க அன்னி பெசன்ட் அம்மையார். ஆமா, முக்கியமான ஒரு விஷயம் தான். இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்குறதா முக்கியமான, இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்குறதுக்காக தான் தொடங்கப்பட்டது இந்த தன்னாட்சி இயக்கம். பிரிட்டிஷே அறிவிச்சிட்டாங்க இந்தியாவுக்கு தன்னாட்சி வழங்க தான் தன்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, இது தன்னாட்சி இயக்கத்திற்கு கிடைத்த பரிசு, உங்களுக்கு தன்னாட்சி இயக்கம் நான் பெற்று தந்துட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுத்துட்டாங்க. இந்தியா ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, இது நமக்கு தன்னாட்சி கிடைக்க போகுது, தன்னாட்சி கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தில் கிடைக்கல, முழுமையான தன்னாட்சி கிடைக்கல, மாகாணங்களை மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் அளவில் கொடுத்தாங்க அப்படின்றதுனால அது ஒரு ஏமாற்றம் தான். இருந்தாலும் சட்டம் வர வரைக்கும் உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காங்கிரஸ் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு முதல் பெண்ணா என்ன பண்றாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் தலைமை தாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தன்னாட்சி இயக்கத்தை காங்கிரஸோட இணைச்சிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல. உங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆயிருச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அந்த டைம்ல உங்களுக்கு காந்தியடிகள் மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னாட்சி இயக்கத்தை தென் கொண்டு போய் காங்கிரஸோட இணைச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சைமன் குழு எதிர்ப்பு தீர்மானத்தை எதிர்த்து காங்கிரஸ்ல இருந்து முழுக்க முழுக்க விலகிட்டாங்க. காந்தியடிகள் தேச தலைவராக உருவெடுத்த நிலையில் இந்த இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே காணாம போய் காங்கிரஸோட இணைக்கிறாங்க. அப்புறம் சைமன் குழு எதிர்ப்பு தீர்மானத்தை சைமன் குழு வராங்க. அந்த சைமன் குழு எதுக்கு வராங்க, மான்டேகு செம்ஸ்போர்ட் சட்டத்தை எதிர்த்து ஆராயறதுக்காக வராங்க. அதுல யாரும் இந்தியர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்க்கிறாங்க, காங்கிரஸ் எதிர்க்கிறாங்க. என்னடா அதை போய் எதிர்க்கிறீங்கடா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் இதுல இருந்து வெளியே வராங்க. அப்ப இது எல்லாமே நம்ம ஐஎன்எம்ல பாத்துறோம். அப்ப அன்னி பெசன்ட் அம்மையார்னா யாரு, அவங்க என்ன வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்றத நம்ம சும்மா சும்மா தகவல்கள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா ஐஎன்எம்ல ஒரு தடவை பார்த்தோம், இந்த தலைவர்கள் உருவாதல ஒரு தடவை பார்த்தோம், இங்கே ஒரு தடவை பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு பேஜ் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம படிக்கிறப்ப அங்கேயே நல்லா அழுத்தமாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இங்கே நமக்கு படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ இங்கே தமிழ்நாடு ஓரியன்டாக என்னென்ன தகவல்கள் அன்னி பெசன்ட் அம்மையார் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். தென் பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது அப்படின்ற ஒரு புது பிரச்சனை உருவாகுது காங்கிரஸுக்கு. அப்போது சென்னை மாகாணத்தில் என்ன பண்ணுது, கல்வி, ஆங்கிலேயர்கள் கல்வி கொடுக்குறாங்க, பிராமணர் அல்லாதோர் எல்லாருமே என்ன பண்றாங்க, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ படித்த பிராமணர் அல்லாதோர் அந்த நடுத்தர வர்க்கம்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது. தமிழ்நாட்டில் அவங்களையும் அரசியலில் ஈடுபட வைக்குது, நாங்களும் அரசியலில் ஈடுபடுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. பிராமணர்களுடைய ஆதிக்கம் தான் நிறையா இருக்குது அரசியலில், நாங்களும் உள்ள வருவோம் அப்படின்னு சொல்லி வருது. அப்போ பிராமணர் அல்லாதோர் தங்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக தனியாக ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல உருவாக்குறாங்க. அதுதான் பின்னால் நீதி கட்சியாக உருவாகி உங்களுக்கு ஆட்சியெலாம் அமைச்சிருப்பாங்க. அப்போ இதை பற்றிலாம் நம்ம என்ன பண்ணலாம், சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. syllabus ல எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாபிக் முடிச்சதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு முடிச்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, இந்த நீதி கட்சிலாம் இருக்கு இல்லையா? ஸோ இதை பற்றி பார்க்குறப்ப நம்ம இந்த நீதி கட்சி பற்றிலாம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஓகேங்களா? ஓகே. அப்போ இதுதான் உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருந்துச்சு, அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஏன்னா தலைவர்கள் பற்றி பார்த்தோம், எல்லா தலைவர்கள் பற்றி பார்த்துட்டு நம்ம புரட்சிகர செயல்பாடுகள் கொஞ்சம் நடந்திருக்கு, அதை பற்றியும் பார்த்துட்டோம். அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு விஷயத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்துட்டோம். அப்போ இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுதேசி இயக்கம் மற்றும் பிற தலைவர்கள் அப்படின்ற கான்செப்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நம்ம என்ன பண்ணி கொடுத்துறோம், இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறோம். இதுக்கப்புறம் காந்தியடிகள் மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து உங்களுக்கு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ரவுலட் சட்டம் அப்படின்றது போடுறாங்க. ரவுலட் சட்டத்தை எதிர்த்தும் மின்டோ மார்லி மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டத்தை எதிர்த்தும் உங்களுக்கு ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்ற ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் தமிழ்நாட்டின் பங்கு என்னவா இருந்துச்சு அப்படின்றத பற்றிலாம் நம்ம வரக்கூடிய வகுப்புகள் இனிமேல் அரசு நம்மளை எப்படிலாம் அடக்குமுறை நடவடிக்கைகள் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்து, தென் உங்களுக்கு ஒத்துழையாமை இயக்கம் பார்த்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பார்த்து இந்த டாப்பிக்கே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம முடிச்சு கொடுத்துறோம். ஓகேங்களா? ஓகே, அப்போ இந்த class முழுக்க முழுக்க புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.